Hello friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் இப்போ ரவா பாயசம் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அதுக்கு நம்ம நான் வந்து ஒரு ஒரு டம்ளர் ரவை ஊற வச்சுருக்கேன். அதுக்காக இப்போ ஒரு அரை லிட்ரு பால் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து நெய் காய்ச்சின பாத்திரம், அதுலேயே நான் செய்கிறேன். அந்த நெய்யெல்லாம் வேஸ்ட் ஆயிடாமல் அந்த பாத்திரத்துலேயே தான் இப்போ நான் செய்ய போகிறேன். இப்போ வந்து ரவை பாருங்கள், நான் ஒரு டம்ளர் ரவை பாலில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது நிறைய நான் செய்கிறேங்கிறதுனால நான் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். நீங்கள் ஃபேமிலிக்கு பண்ணோன்னா கொஞ்சம் போட்டாலே ஒரு அரை டம்ளர் கால் டம்ளர் போதும், ஊற வச்சாலே போதும். இப்போ பாதாம் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த பாதாமை தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி வச்சுக்கணும். இது கூட முந்திரியும் சேர்த்து பால் விட்டு அரைச்சி வச்சுக்கணும். இப்போ பால் கொதிச்சிருச்சு. கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அந்த ரவையை அதோடு சேர்த்து கட்டி இல்லாமல் அடியில் பிடிச்சிராமல் தீஞ்சு போயிடாமல் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அதாவது ஊற வச்ச ரவை, பாலில் ஊற வச்ச ரவை ஒரு ஒன் ஹவர் ஊறி இருக்குது. அது நல்லா கிண்டிகிட்டே இருங்க. ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பீர்னி கிடையாது, ஆனால் பீர்னி மாதிரி தான். பீர்னிக்கு இன்னும் சில இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சேர்ப்போம். இது அதெல்லாம் சேர்க்காம நான் செய்கிறேன் பாருங்கள். இப்போ அது வந்து ஒன்றும் இல்லை, அது வந்து முருங்கை இலை தான். நெய் காய்ச்சின பாத்திரத்தில் வச்சு அந்த நெய் காய்ச்சினப்போ போட்ட அந்த முருங்கை இலை தான் மிதந்துட்டு இருந்துச்சு, அதை எடுத்தாச்சு. இப்போ இதை நீங்கள் அடி பிடிக்காமல் கிண்டிக்கணும் அந்த ரவை வேகிற வரைக்கும். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம விருந்துக்கு, நம்ம வீட்லேயும் ஒரு விசேஷங்களுக்கு இது செய்யலாம். செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சுமாராக ஒரு ரெண்டு லிட்டர் ரெண்டரை லிட்டர் பாலில் செய்கிறேன். இது ஒரு டம்ளருக்கு. நீங்கள் வந்து கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் ஒரு லிட்ரு பாலே போதும். இப்போ இது நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள், ரவையெல்லாம் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு ரொம்ப திக்காகும். இது வந்து நம்ம என்ன தான் இந்த தண்ணியாக வச்சாலும் ஆறுனதுக்கப்புறம் நல்லா திக்காயிரும். இது வந்து அப்படியே கிண்டிகிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ இது கூட நம்ம வந்து நல்லா திக்காயிருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்ச அந்த முந்திரி பாதாம் இதெல்லாம் பாலில் கலந்து நான் விடுறேன். பால் இன்னும் கொஞ்சம் இருந்ததுனால பாலையும் அதில் ஊற்றி அதில் பாலில் கலந்து முந்திரி பாதாமும் இதோடு கலந்தாச்சு. அரைச்சி அரைச்சி விட்டாச்சு, மிக்சியில் அரைச்சி. இப்போ இதுக்கு வந்து நான் இந்த ஏலக்காய் தூள், ஏலக்காய் ஒரு அஞ்சாறு ஏலக்காயை இந்த முகத்துக்கு மஞ்சள் உரசுறதுக்காக எல்லோரும் வாங்கி வச்சுருப்பாங்க. நான் வந்து இந்த மாதிரி ஏலக்காய் அந்த இஞ்சி தட்டுறதுக்கு இதுக்காக நான் கொஞ்சம் இந்த கல் வச்சுருக்கேன். அதில் நான் ஏலக்காயை பொடி பண்ணி இதுக்கு மட்டுமே யூஸ் பண்ணுவேன். அதனால அதில் நுணுக்கி இந்த ஏலக்காய் பவுட்ரும் போட்டாச்சு. ஒரு அஞ்சு ஆறு ஏலக்காய் பவுட்ரு ஏலக்காயை பவுட்ரு பண்ணி போட்டேன். இது நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இனிமேல் இதில் வந்து நம்ம ச சுகர் வந்து சர்க்கரையை ஆட் பண்ணிடலாம். சர்க்கரை வந்து இதுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு போட்டு நமக்கு டேஸ்ட் பார்த்துட்டு நமக்கு போதுங்கிற அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு வந்து மெஷர்மெண்டெல்லாம் இல்லை. நல்ல இனிப்பாக வேணுங்கிறவங்க கூட போட்டுக்குவாங்க. இப்போ இது நான் வந்து ஐநூறு கிராம் சர்க்கரை எனக்கு நான் போட்டிருக்கேன். ஐநூறு நானூற்றம்பது கிராமுக்கு மேலே இது நான் சாப்பிட்டு இது ஏன்னா நான் நிறைய செய்கிறேன். கொஞ்சம் உப்பு, அப்போ தான் அந்த இனிப்பை எடுத்து கொடுக்கும். அதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துருங்க. இதில் எசன்ஸு, வெண்ணிலா எசன்ஸ் ஒரு ரெண்டு ட்ராப்,
எதுக்கு வெங்காயத்துக்கு வை.
ஏலக்காய் பவுட்ரும் போட்டுட்டு ரெண்டு ட்ராப்பும் உங்களுக்கு பிடிக்கலன்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. பிடிச்சா ரெண்டு ட்ராப்ஸு வெண்ணிலா எசன்ஸ் விட்டுக்கலாம். நல்லா வந்துட்டு வெந்து வந்திருக்கு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது செய்கிறதும் கொஞ்சம் ஈஸி தான். இது நீங்கள் ஒரு கால் டம்ளர் ரவைக்கு செஞ்சாலே நாலு பேர் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பால் ஊற்றுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ வந்து நெய் நெய் இப்போ நான் ஒரு குழிக்கரண்டி விட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் விடணும். முதல்ல ஆல்ரெடி அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் நெய் இருந்தது, அதோடு தான் நான் பாலை ஊற்றி காய்ச்சினேன். இப்போ இதில் கொஞ்சம் நெய் நெய்யே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம கெஸ்ட்டு வந்தாலும் சரி, நம்ம வீட்டில் ஒரு விசேஷம்னாலும் சரி, இது செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். ஏன்னா நெய் வந்து நிறைய விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது விசேஷத்துக்கு செய்கிறதுனால நான் நிறையவே செய்கிறேன், நிறையவே நெய் விடுறேன். நம்ம வீட்டுக்குங்கிறப்ப கூட கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ நெய் விட்டாச்சு. இப்போ ஒரு கரண்டி நெய் எல்லாம் விட்டு அவ்வளோதான். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம நெய் விட்டு முந்திரி
திராட்சை முந்திரி வறுத்து அதில் கொட்டிடணும்.
இன்னும் கொஞ்சம் சர்க்கரை பத்தலை, அதுக்காக நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எனக்கு ஸ்வீட் இன்னும் கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும்னு இருந்தது. அதனால டேஸ்ட் பார்த்துட்டு நான் இன்னும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப கம்மியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப அதிகமாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் நம்ம சர்க்கரை அளவெல்லாம் வேணால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து நெய் ஒரு கரண்டி நெய் விட்டுட்டு நெய் விடுங்க. அதில் முந்திரியும் காஞ்ச திராட்சை காஞ்ச திராட்சை கருப்பு திராட்சை தான் வீட்டில் இருந்தது, அதுதான் போடுறேன். இதில் முந்திரி நல்லா செவந்ததுக்கப்புறம் எடுத்து அதில் கொட்டிட்டோம்னா சூப்பரான ஒரு சுவையான வாவ், அவ்வளோ யம்மியான ஒரு ரவா பால் பாயசம். சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்த எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். Thank you. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். இப்போ இதெல்லாம் குண்டு குண்டாக வந்துருச்சு. அதெல்லாம் எடுத்து திராட்சையெல்லாம் கருப்பு திராட்சை அதை எடுத்துட்டு இப்போ நம்ம இதையெல்லாம் பாயசத்தில் கொட்டிடலாம். கொட்டிட்டு கலந்து விட்டு பாயசத்தை சாப்பிட வேண்டியது தான். ரொம்ப சூப்பரான அருமையான பாயசம். அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். Thank you, bye.